Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு சூப்பராக இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லாம் போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் 1.5 கப் அளவுக்கு அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். நம்ம புட்டி இடியாப்பெல்லாம் செய்வோம்ல, அந்த பச்சரிசி மாவு தான். கூடவே 3/4 கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய், 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 3/4 கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கங்க. வெள்ளை அவல், சிகப்பவல் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை அவல் தான் சேர்த்துருக்கேன். கூடவே தேவையான அளவு உப்பு, 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இதோட 1/2 கப் அளவுக்கு தேங்காய் தண்ணி சேர்த்துருக்கேன். இது சேர்த்து செய்கிறப்ப தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ அது கூடவே 1.5 கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணீர் ஊற்றிக்கங்க. எந்த கப்பில் அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தண்ணீரும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தேங்காய், அவல் எல்லாமே அரைப்பட்டிருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்ட மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது மாதிரி ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம், கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அலசி ஊற்றிட்டு இது நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். சரியாக 5 மணி நேரம் ஆன பிறகு திறந்து பார்க்குறேன். பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு ப்ளஃபியாக உப்பி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்ததும் இதை கலந்துக்கங்க. இதில் நம்ம ஈனோ, சோடா உப்பு எதுவுமே சேர்க்கலை. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்க்கு வேண்டிய மாவு ரெடி ஆகிடுத்து. இது மாதிரி நல்லா அடித்து விட்டு கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காவை 1 டீஸ்பூன் நெய் விட்டு வறுத்து எடுத்திருக்கேன். அதில் பாதியை சேர்த்துக்கங்க, மீதி பாதியை மேலே கார்னிஷ்க்கு கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காவை சேர்த்து நல்லா மாவோடு கலந்துக்கங்க. இது சாப்பிட பார்த்து அங்கங்கே கடிபடும். நெய்யில் வறுத்து சேர்க்குறப்ப சுவையும் மணமும் நல்லாயிருக்கும். இப்போ கலந்து எடுத்த மாவை இது மாதிரி குட்டி பவுலில் ஊற்றி ஃபில் பண்ணிக்கங்க. எத்தனை பவுல் தேவைப்படுதோ அத்தனை பவுல் எடுத்துக்கங்க. இதே நீங்கள் டீ டம்ளர் இருந்தால் கூட அதுலேயும் மாவை ஃபில் பண்ணி எடுத்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குட்டி பவுலில் எல்லாத்துலேயுமே கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க.
இது மாதிரி நல்லா பரவுற மாதிரி தடவிட்டு நம்ம கலந்து வச்ச மாவுலேருந்து 1.5 கரண்டி அளவு மாவு மட்டும் ஊற்றிக்கங்க. முழுசாக ஊற்றி ஃபில் பண்ணாமல் இது மாதிரி முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் ஃபில் பண்ணி எடுத்துக்கங்க. அப்போ தான் வெந்து வந்ததும் கொஞ்சம் ப்ளஃபியாக உப்பி வரும். அதனால் முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றிக்கங்க. நான் 1.5 கரண்டி அளவு மாவு ஊற்றிருக்கேன். இதே மாதிரி எத்தனை பவுல் தேவைப்படுதோ அத்தனை பவுலில் மாவை ஊற்றி ஃபில் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இது மேலே கார்னிஷ்க்கு நம்ம நெய்யில் வறுத்து பாதி சேர்த்துட்டு பாதி வச்சுருந்தோம், அதை அப்படியே மேலே கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் சுவையாக இருக்கும். வெந்து வரும்போதும் நல்ல மணமாக இருக்கும் நெய் மணத்தோட. பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து அப்படியே இட்லி பாத்திரத்தில் அடுக்கிடுங்க. அதுக்கு இட்லி பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடானதும் பிளேட்டை போட்டு இது மாதிரி சுற்றிரும் வரிசலாக அடுக்கிடுங்க. இதே நீங்கள் ஸ்டீமரில் கூட வச்சு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே இட்லி பாத்திரத்தை மூடிடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வேக விடுங்க. வேகும்போது நல்ல மணமாக இருக்கும். இப்போ சரியாக 10 நிமிஷம் ஆனதை திறக்கிறேன். நல்லா ஒன்று போல் எல்லாம் ப்ளஃபியாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி டூத்பிக் இருந்ததுன்னா நடுவில் விட்டு பாருங்கள், ஒட்டாமல் வரணும். இப்போ நல்லா வெந்து சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்து வெளியே வச்சுடுங்க. லைட்டாக ஆறட்டும், ரொம்பவும் ஆறிட வேண்டாம். சூடாக சாப்பிட தான் நல்லா அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே பிளேட்டில் மாற்றிட்டேன். லைட்டாக ஆறினதும் இதை சுற்றிரும் இது மாதிரி கத்தியால் எடுத்து விடுங்க. எடுத்துட்டு திருப்பினீங்கனாலே போதும், பவுலில் ஒட்டாமல் வந்துடும். பாருங்கள், நல்ல ப்ளஃபியாக பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிடவும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இது கேரள ஸ்பெஷல் வட்டலப்பம்னுவாங்க. அரிசி மாவு வச்சு சட்டுன்னு இந்த சிம்பிளான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு சுட சுட செஞ்சு கொடுங்க. 2 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள், அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.